இன்றைக்கி Motu Patlu race to the diamond valley அப்படிங்கிற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். நம்ம ஹீரோஸான மோட்டு பட்லு வாழ்ந்துட்டு இருக்க ஊருடைய பேர் தான் புர்புரி நகர். புர்புரி நகருடைய நிலைமை இப்போ ரொம்பவே மோசமாக இருக்குது. அடிப்படை தேவைக்கான எதுவுமே அந்த இடத்துல ஒழுங்காக இல்லை. ரோடு, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் அப்படின்னு எல்லாமே ரொம்பவே பழுதாகி இருக்குது. இந்த நிலமையில தான் ஒரு ரேஸை பற்றின தகவல் வருது. Race to the end of this world அப்படிங்கிற ஒரு கேம் ஒன்று நடக்க போது அதில் ஜெயிச்சா ஃபஸ்ட்டு ப்ரைஸாக ஐநூறு கோடி தரப்போகிறதா சொல்கிறாங்க. புர்புரி நகரில் இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருமே மோட்டு பத்லுவை இந்த ரேஸில் கலந்துக்க சொல்கிறாங்க. ஹீரோஸான மோட்டு பத்லுவும் நம்ம ஊர் புர்புரி நகருக்காக இந்த ரேஸில் கலந்துக்கிறோம் அப்படின்னு ரேஸுக்கு போகிறாங்க. நம்ம ஹீரோஸ் ரேஸில் கலந்துக்கிட்ட மோட்டு பத்லுக்கு என்ன மாதிரியெல்லாம் ஆபத்து வந்துச்சு, அந்த ஆபத்துலேருந்து மோட்டு பட்லு எப்படியெல்லாம் தப்பிச்சாங்க, அந்த ரேஸில் நடந்த அட்வென்ச்சர், ஃபேண்டசி, காமெடி, ஆக்ஷன் அப்படின்னு இதையெல்லாம் தாண்டி நம்ம ஹீரோஸ் மோட்டு பட்லு ஐநூறு கோடியை ஜெயிச்சாங்களா, உயிரோட அந்த ரேஸ்லேருந்து ரிட்டர்ன் அவங்க புர்புரி நகருக்கு போனாங்களா அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான கதை, சூப்பராக எடுத்திருக்காங்க. உங்களுக்கு மோட்டு பட்லு கார்ட்டூன் சீரிஸ் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த படத்தையும் நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. மோட்டு பட்லு கார்ட்டூன் சீரிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாஜிக்கெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு இந்த ரெண்டை மட்டும் தான் எதிர்பார்க்கணும். லாஜிக்கெல்லாம் பார்த்து இந்த கார்ட்டூன் சீரிஸையோ இந்த படத்தையோ பார்த்தோம்னா இந்த படத்தை பார்க்க முடியாது, இந்த படத்தை பார்த்து என்ஜாயும் பண்ண முடியாது. லாஜிக்கெல்லாம் வேணாம்ப்பா, மோட்டு பட்லு எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த படத்தை பாருங்க. கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். மற்றவங்களுக்கு சரியாக பிடிக்க வாய்ப்பில்லை. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்குலாம் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்குலாம் இந்த படத்தை போட்டு காட்டுங்க. டோட்டலாக சொல்லணும்னா மோட்டு பட்லு கார்ட்டூன் சீரிஸ் பிடிச்சவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். மற்ற ஆடியன்ஸுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு கண்டிப்பாக இந்த படம் நூறு சதவீதம் பிடிக்கும். இப்போ இந்த படம் தமிழ் டப்போடு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் சில சினிமா தகவலோடையோ இல்லைனா ஒரு சூப்பரான படத்தோடையோ மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.